Cook with கோமாளியில் இந்த வாரம் குரேஷி அண்ட் புகழ் பயங்கரமாக மாதம்பட்டி ரங்கராஜை தனித்தனியாக வச்சு செமையாக கலாய்ச்சிருக்காங்க. அதாவது இந்த வாரம் வந்து கோமலையை செலக்ட் பண்ணுற அந்த டாஸ்கில் பிரியாராமன் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணுற அந்த கோமாளி வந்து ஃபோனை பேசுவாங்க. அண்ட் அவங்களோட குரல் டைரெக்டாக வராது, அது வந்து ஒரு குழந்தையோட குரல் மாதிரி ஏஐ டெக்னாலஜி வச்சு மாற்றி அனுப்புவாங்க. அதில் குரேஷி பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இந்த பாடலை டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்து வாக்க ரெண்டு காதல் படத்தில் இருக்க two to two two to two சாங்கை என்னோடய ஃப்ரெண்டுக்கு டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லாருமே புகழத்தான் கலாய்க்கிறாருன்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் இது குரேஷி தான் வேணும்னு கலாய்க்கிறான் அப்படின்னு அவரே வாய் விட்டதுக்கு அப்புறம் தான் ஆமால அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா புகழ் என்ட்ரி ஆனதுமே உடனே பார்த்தீங்கன்னா அவர் இந்த வாரம் மைக்கேல் மதன காமராசு படத்தில் வர காமேஸ்வரன் கேரக்டரில் தான் இருந்தார். அதில் வந்து அவர் கேட்ரிங் தான் வச்சுருப்பார். அப்போ புகழ் பார்த்தீங்கன்னா இதனால் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஒரு தெரிஞ்சவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு விஐபி கஸ்டமர் தான் கேட்ரிங் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து எல்லாமே என்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜை ஓப்பனாகவே வச்சு செஞ்சுருப்பார். ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிறாரு. ஸோ ரொம்பவே கலாய்க்கிறாங்க. ரியலாக நடந்த கண்டென்ட்டை வச்சு இங்கே சோலையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.